Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவு வச்சு மாலை நேர உணவாக சட்டுன்னு சுலபமாக ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முத நாள் அரைச்ச இட்லி மாவு எடுத்துருக்கேங்க. அதில் 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை துருவி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட மீடியம் சைஸ் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக இருக்கும். நீங்கள் 2 வெங்காயம் கூட பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோட ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு குட்டி கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சி வரட்டும். பருப்பெல்லாம் செவந்து கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இதோட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பு அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம வெஜிடபிள் சேர்த்து வச்ச இட்லி மாவோடு சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்த்துடுங்க. சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. இந்த தாளிப்போட வெஜிடபிள் சேர்த்து செய்கிறப்ப நல்லா சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். நல்லா கலந்து எடுத்துக்கங்க. இப்போ மாவு ரெடியாகிடுத்து. இப்போ இதை ஊற்றி பொரித்து எடுக்கிறதுக்கு பணியாரக்கல்ல சூடு பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கங்க. எல்லா குழிகளிலும் எண்ணெய் விட்டு சூடானதும் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து குழிகளில் விட்டு ஃபில் பண்ணிக்கங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். நம்ம மாலை நேரத்தில் ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இட்லியாக தோசையாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி ஊற்றி அப்படியே மூடிடுங்க. இப்போ ஒரு சைடு வெந்த பிறகு திருப்பி விட்டுக்கலாம். இது மாதிரி மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா மேலே மாவு வெந்து இருக்கும். திருப்பி போட பார்த்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் ஈஸியாக திருப்பவும் வரும். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக செவந்திருக்கு. இன்னொரு சைடும் திருப்பி விட்டு இதே மாதிரி செவந்து வந்தது எடுத்துடலாம். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க, இல்லாட்டி உள்ளே வேவாத மாதிரி இருக்கும். நல்லா சூப்பராக அருமையாக இருக்குங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். எப்பவும் எண்ணெயில் பொரிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் இது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவு வச்சு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. இதை அப்படியே சுட சுட பிளேட்டில் மாற்றி பரிமாறுங்க. இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைடிஷ்லாம் எதுவும் பெருசாக தேவையில்லைங்க. அப்படியே சாப்பிடவே நல்லாயிருக்கும். விருப்பப்பட்டிங்கன்னா தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி தொட்டு சாப்பிட்டா இன்னும் பிரமாதமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக டொமேட்டோ சாஸ் கூட தொட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், பஞ்சு மாதிரி சாஃப்டான மாலை உணவு ரெடி ஆகிடுத்துங்க.
ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் ஈஸியாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. நல்ல மேலே முருவலாக உள்ள பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வெஜிடபிளோட வெந்து சாப்பிடவும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.